அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் கடப்பா ரோடு மெயின் ரோட்டிற்கு மிக அருகில். இந்த அருமையான இடம் விற்பனை. 30 அடி அகலம், 40 அடி நீளம், 1200 square feet, proper CMDA approval, east facing, 24 அடி ரோடு.
Hasina.
வாடிக்கையாளர்களே, நீங்கள் தொடர்ந்து கேட்பது நல்ல அகலமான இடம், அப்ரூவல், East Facing மற்றும் ரோடு அனைத்துமே இந்த இடத்தில் உள்ளது. மிக மிக சுற்றி வீடுகள் நாம் முதலிலே பார்த்தோம். அருமையான இடம், மிக சூப்பராக இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.